கவனிங்க, இயேசு கிறிஸ்து செய்த ஊழியங்களை குறித்து நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த அதிகால ஆராதனையில் இயேசு கிறிஸ்து எந்தெந்த பட்டணங்களை கிராமங்களை தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்கிறோம். குறிப்பாக இந்த அதிகால ஆராதனையில் கப்பர்நகூமில் கர்த்தர் நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, மனம் திரும்பாத பட்டணங்களுக்கு வரப்போகிற நியாயத்தீர்ப்பும் மற்றும் அந்த பட்டணங்களை கர்த்தர் புறக்கணிக்கிறார். குறிப்பாக கப்பர்நகூமுக்கு வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்து கர்த்தர் இந்த இடத்துல சொல்றார். லேலுயா.
ஹல்லேலூயா.
வாசிக்கலாமா? மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் தெளிவாக வாசிங்க பார்க்கலாம்.
அப்பொழுது தமது பலத்த செய்கைகளில் அதிகமானவைகளை செய்ய கண்ட பட்டணங்கள் மனம் திரும்பாமல் போனபடியினால்
ம் ம் பட்டணங்கள் மனம் திரும்பாத போனபடினால்
அவைகளை அவர் கடிந்து கொள்ள தொடங்கினார்.
அவைகளை அவர் கடிந்து கொள்ள தொடங்கினார்.
கோராசீனே உனக்கு ஐயோ,
கோராசினே உனக்கு ஐயோ,
பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள்.
உனக்கு ஐயோ. சரி, ஐயோ என்று சொன்னா ஆபத்து கிட்டி இருக்குன்னு அர்த்தம். அல்லன்னா அவர்கள் நரகவாசி என்று பொருளாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து யூதாஸ் காரியத்தை குறித்து சொ சொல்லும்போது சொல்லுவார், என்னை காட்டி கொடுக்கிறவனுக்கு ஐயோ, ஆபத்து கிட்டி இருக்குது, அவன் நரகவாசியாக இருக்கிறான் என்று கர்த்தர் சொல்றார். அப்போது இந்த பெத்சைதா ஊரில் ஏராளமான அற்புதங்களை கர்த்தர் செய்தார். பெத்சைதா ஊர் அருகே தான் மார்க்கு சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நான்குலேருந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, இரண்டு மீன் ஐந்து அப்பத்தை கர்த்தர் ஐயாயிரம் பேருக்கு நம்ம போஷிக்கிறார். புருஷர்கள் மாத்திரம் எத்தனை பேர்? ஐயாயிரம் பேர் என்று சொல்லப்பட்டிருக்குது. புருஷர் என்று சொன்னால் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிற யூத ஆண்களை புருஷர் என்று அழைப்பாங்க. யூத இருபது வயது கீழே இருக்கிறவங்க நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிற ஆண்களை கணக்கு வைக்கலை. சரித்திர குறிப்பு சொல்லப்படுகிறது, அந்த பெத்சாயிதா அருகாமல தான் கர்த்தர் மலையில் பிரசங்கம் பண்ணி பாருங்க, பதினஞ்சாயிரம் பேருக்கு கர்த்தனம்னா ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தை கர்த்தனம்னா போஷித்தார். அல்லேலூயா. கவனிக்கலாம், ஏராளமான அற்புதங்களை கர்த்தர் அந்த இடத்துல செய்தும் கூட அந்த பெத்சாயிதா பட்டணத்தை என்ன பண்ணா, தங்கள் பா பெத்சாயிதா பட்டணத்தில் இருக்கிற யூதருங்க, இஸ்ரவேல் ஜனங்க தங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்தி கர்த்தரிடத்தில் என்ன பண்ணா திரும்பாமல் போனாங்க. அதுக்கு எந்த பட்டணங்களை உதாரணம் காமிக்கிறார் பாருங்க. ஆ ம்
கோராசீனே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்ததானால்
ம் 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 சரி, கவனிக்கலாம். இப்போ தீரு சீதோனை குறித்து பார்க்கலாம். தீருவிலும் சீதோ சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தால் அவங்க மனம் வருந்தி கர்த்தரிடத்தில் திரும்பியிருப்பார்கள் என்று என்ன பண்ண சொல்கிறார். எல்லாரும் இங்க கவனிங்க. தீருமும் சீதோனும் இஸ்ரவேல், அதாவது இஸ்ரவேலுக்கு வடக்கே இருக்கிற மத்திய தரைக்கடல் பகுதியில் அமைந்திருக்கிற இரண்டு புறஜாதிகள் பட்டணம் தான் இந்த தீரு சீதோன். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களில் அக்கிரமத்துக்கு பேர் போன பட்டணம் எதுன்னா இந்த தீரு சீதோன். திரும்ப சொல்கிறேன், கவனிக்கலாம். இஸ்ரவேலுக்கு வடக்கே இருக்கிற மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கிற இரண்டு புறஜாதிகளுடைய பட்டணம் தான் தீருவும் சீதோனும். கவனிக்கலாம். இயேசு கிறிஸ்துடைய நாட்களில் அக்கிரமத்துக்கு அதாவது பேர் போன பட்டணம் பார்த்தீங்கன்னா இந்த தீரு சீதோனாக காணப்பட்டது. அல்லேலூயா. இந்த தீரு சீதோனில கர்த்தர் ஒரு அற்புதம் கூட செய்யலைங்க. இந்த தீரு சீதோனில் அற்புதம் செய்திருந்தா இந்த தீரு சீதோன் பட்டணத்தின் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்து மனம் திரும்பியிருப்பார்கள் என்று கர்த்தர் நம்ம சொல்றார். யோனா தீர்க்கதரிசி போனார். கவனிங்க, யோனா தீர்க்கதரிசி நினைவுக்கு போனார். நாற்பது நாள்ல நினைவு கவிழ்க்கப்படும் சொன்னார். ராஜாவுடைய காதுக்கு போகுது, நினைவு ராஜாவுடைய காதுக்கு போகுது செய்தி. பாருங்க, தன் சிங்காசனத்தை விட்டு இறங்கி ரெட்டுடுத்தி மூன்று நாள் சாம்பலில் உட்காந்து ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி மனம் திரும்புகிறாங்க. அவங்க பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்பதை கர்த்தர் அறிந்து செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடி என்ன பண்ணாராம், மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்போ ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்காருது ஒன்று துக்கத்தை வெளிப்படுத்துவதற்காக இஸ்ரவேல் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா மனம் திரும்புவதற்கு அடையாளத்திற்காக அவங்க என்ன பண்ணா சாம்பலில் உட்கார்ந்து அழுகு, அதாவது ஜெபிக்கிற பழக்கம் இஸ்ரவேலுக்குள்ள என்ன பண்ணா காணப்பட்டது. இப்போது தீரு சீதோனில் கர்த்தர் ஒரு அற்புதம் கூட செய்யலை. இயேசு கிறிஸ்துடைய நாட்களில் அக்கிரமத்துக்கு பேர் போன பட்டணம். ஆனால் அங்கே போய் நான் அற்புதங்களை செய்திருப்பேன்னா அந்த ஜனங்க என்ன பண்ணியிருப்பாங்க, மனம் திரும்பியிருப்பார்கள் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்றார். அல்லேலூயா. இருபத்தி ரெண்டு வாசிக்கலாமா? இருபத்தி ரெண்டு வாசிக்கலாம்.
நியாய தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லகுவாய் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா சுவிசேஷ புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டு எடுத்துக்கலாம். லூக்கா சுவிசேஷ புத்தகம் பனிரெண்டு பதினெட்டு எடுத்துக்கலாம்.
நான் ஒன்று
நியாய தீர்ப்பு நாட்களிலே உங்களுக்கு செய்ய அதாவது அதாவது தீரு சீதோனுக்கு செய்யப்படுவதை பார்க்கிலும் உங்களுக்கு செய்யப்படுவது அதிக ஆக்கினை இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறதுக்கு காரணம் என்னன்னா, லூக்கா பனிரெண்டு பதினெட்டில்
நான் ஒன்று செய்வேன், என் களஞ்சியங்களை இடித்து வெளியே.
நான் ஒன்று செய்வேன். பனிரெண்டு பதினெட்டுமா கவனிங்க.
ஆமாங்க ஐயா.
எவனிடத்துல அதிகமாய் கொடுக்கிறனோ அவனிடத்துல கர்த்தர் என்ன பண்றாராம்? அதிகமாக கேட்பேன் என்று கர்த்தர் சொல்றார். அப்போ எந்த அளவுக்கு சத்தியத்தை கற்றுக்கொள்ளுகிறோமோ, எந்த அளவுக்கு தேவனை அறிகிற அறிவு வருதோ, எந்த அளவுக்கு தரிசனம் காண்கிறோமோ, எந்த அளவுக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறாரோ, அந்த அளவுக்கு நம்மிடத்துல அதிகமாய் கர்த்தர் நம்மனை கேட்கிறார், எதிர்பார்க்கிறார். புரியுதுங்களா சொல்றது? எவனிடத்துல அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்துல கர்த்தர் என்ன பண்றான்? அதிகம் கேட்கப்படும் என்று சொல்றார். நல்ல வாழ்க்கை கொடுத்திருப்பார், நல்ல ஊழியத்தை கொடுத்திருப்பார், நல்ல வேலையை கொடுத்திருப்பார், நல்ல வீடு வாசலை கொடுத்திருப்பார், நல்ல அதாவது வரங்களை அற்புதங்களை கொடுத்திருப்பார், நல்ல வேத வசனங்களை கற்று தந்திருப்பார். இது எந்த அளவுக்கு நம்ம அதிகமாய் கேட்கிறோமோ பெற்றுக்கொள்ளுகிறோமோ கர்த்தரிடத்துல, அவ்வளவாய் நம்ம இடத்துல என்ன பண்ணா அதிகமாக எதிர்பார்க்கிறாராம். எதை? பொன் பொருள் இல்லைங்க, பரிசுத்தத்தை, உண்மையை, கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்ததில் அர்ப்பணிப்ப, தாய்மையை நம்ம இடத்துல என்ன பண்ணா கர்த்தர் அதிகமாக எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, நான் சென்னையில் ஒருத்தருக்கு கார் ஓட்டிக்கின்னு இருந்தேன். ஆரிஷ் அவர் பேர். நைஜீரியாவில் போயிட்டு பதினேழு வருஷம் பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்தார். கோட்டீஸ்வரன். கவனிங்க, கோட்டீஸ்வரன். அவருக்குள்ளே இருக்கிற தாழ்மையை சாதாரண குடிசையில் இருக்கிறவங்க கிறிஸ்துவ வீட்டில் நான் பார்க்கலங்க. அந்த அளவுக்கு தாழ்மைங்க. அவர் அடிக்கடிக்கு என்ன இடத்துல சொல்லுவார், இல்லையா, இதே சென்னை பட்டணத்துக்கு நான் வரும்போது பிளாட்ஃபார்மில் உட்காந்து இருந்தேன். பசிக்கு ஒருவேளை ஆகாரத்துக்காக நான் படாத கஷ்டங்கள் ஒன்றும் இல்லை. கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார், நான் அதை ஒரு நாளும் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த அளவுக்கு தாழ்மை இருப்பாருங்க. தாழ்மையாக இருப்பார். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வார். நான் எங்கன்னா ரெண்டு பேரும் போனோம்னா, இவன் டிரைவர் தானே நம்ம இடத்துல வேலை செய்கிறேன்னு சொல்லி என்னை வெளியே நிறுத்தவே மாட்டாருங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகிறேன்னா அவர் ச அந்த நாட்கள்லேயே, நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், அந்த நாட்களில் ஒரு டீ வந்து எண்பது ரூபா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். அந்த எண்பது ரூபா டீ வாங்கி, அப்போ வந்து ஒரு ரூபா டீ, ஒன்றா ரூபா டீ. எனக்கு அந்த ஒன்றா அந்த எண்பது ரூபா டீயை வாங்கி தருவாருங்க. ஒரு அங்கே சாப்பிட்றத வாங்கி தருவார். ச சரிக்கு சமமாக உட்கார வச்சுன்னு இருப்பார். நமக்கு ஒன்றும் இல்லை இல்லையா, கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்தார் அப்படின்வார். அதனால் தேவ பிள்ளைகளை கவனிங்க. அப்போ யாரிடத்துல அதிகமாய் கொடுக்கப்படுகிறதோ அவர்களிடத்துல அதிகமாய் கர்த்தர் கேட்பார். எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து கொண்டு வருகிறாரோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். உண்மையை எதிர்பார்க்கிறார், பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார், அதிக நேரம் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறதை எதிர்பார்க்கிறார். நம்மிடத்துல ஆவிக்குரிய கனிகளை அதிகமாக எதிர்பார்க்கிறார். அன்பு, சாந்தம், இச்சை அடக்கம், பொறுமை, இவைகளெல்லாம் கர்த்தர் அதிகமாக எதிர்பார்க்கிறார். நம்மிடத்துல காணப்பட வேண்டும். இருபத்தி மூணுலேருந்து வாசிக்கலாமா? ம்
நியாய வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே,
பாருங்க, வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே,
நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய்.
நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். ஏன் வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமேன்னு சொல்றாருன்னா, இங்கே கப்ப அதாவது கப்பர்நகூமில் வந்து துறைமுகம்லாம் இருக்குது, நல்ல வசதியான பட்டணம் தான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த தலைமை இடமாகவே எதை வைத்திருந்தார்னா கப்பர்நகூமை தான் கர்த்தனவனை வைத்திருந்தார். நீங்கள் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனமும் மார்க்கு ரெண்டு ஒன்று வாசிக்கலாமா? மார்க்கு ரெண்டு ஒன்று வாசிக்கலாமா?
அப்பொழுது
மார்க்கு ரெண்டு ஒன்று வாசிக்கலாமா? ஆ மார்க்கு மார்க்கு ரெண்டு ஒன்று வாசிக்கலாம்.
மத்தேயு ஒன்பது.
மார்க்கு ரெண்டு ஒன்று வாசிக்கலாம். மத்தேயு ஒன்பது ஒன்று, நீங்கள் மார்க்கு ரெண்டு ஒன்று வாசிக்கலாம்.
சில நாள் சில நாட்களுக்கு பின்பு
சில நாட்களுக்கு பின்பு
அவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார்.
ம்
அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு,
சரி, நீங்கள் அதே ஒன்பதாம் அதிகாரம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றுக்கு வந்துருங்க இப்போ.
அப்பொழுது அவர் படவில் ஏறி இக்கரைப்பட்டு தம்முடைய பட்டணத்திற்கு வந்தார்.
ம் ம் பாருங்க, தம்முடைய பட்டணம் என்று எதை சொல்றாருன்னா கர்த்தரு கப்பர்நகூம்னு சொல்றார். ஆண்டவர் சொந்த ஊரே கப்பர்நகூம் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். அவர் பிறந்தது பெத்லகேம், வளர்ந்தது நாசரேத்து. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே. ஆனால் தம்முடைய ஊர், தம்முடைய ஊழியத்துக்கு தலைமையிடமாக கர்த்தர் எதை பார்த்தார்னா, எதை வைத்திருந்தார்னா கப்பர்நகூமை கர்த்தர் வைத்திருந்தார். ஆனால் அந்த ஜனங்க பார்த்தீங்கன்னா பெருமை பிடித்த மக்களாக இருந்தாங்க. என்ன பிடித்த மக்கள்? பெருமை பெருமை பிடித்தவர்களாக இருந்தாங்க. அவங்களுக்குள்ள கர்த்தர் வராரு, இந்த அளவுக்கு அற்புதம் நடக்குது, கப்பர்நகூமில் தாங்க கர்த்தர் அற்புதம் செய்கிறாரு, திமிர்வாதக்காரனை கர்த்தர் சுகம் கொடுக்குறாரு, பேதுரு மாமிக்கு சுகம் கொடுக்குறாரு, அநேக அற்புதங்களை கப்பர்நகூமில் செய்தாலும் கூட அவங்களுக்குள்ள தாழ்மை வரல, பெருமை உள்ளவர்களாக இருந்தாங்க. இயேசுவை புறக்கணித்ததுனால கப்பர்நகூம் மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை, புறக்கணிச்சாங்க. இதனால கர்த்தர் ஒரு நியாய தீர்ப்பை எதுக்கு சொல்ல எங்க சொல்றாரு பாருங்க. ம்
நியாயத்தீர்ப்பு நாளிலே உனக்கு நேரிடுவதை பார்க்கிலும்
நியாய தீர்ப்பு நாளிலே உனக்கு நேரிடுவதை பார்க்கிலும்,
சோதோம் நாட்டிற்கு நேரிடுவது லகுவாய் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அல்லேலூயா. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, கப்பர்நகூம் தம்முடைய ஊராக நினைத்து கர்த்தர் நம்மனா அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறார். மனம் திரும்பலை, அதாவது கர்த்தரிடத்துல தாழ்மையாக காணப்படலை, இயேசுவை புறக்கணித்தாங்க. பாருங்க, மனம் திரும்பலை, சத்தியத்தை கேட்டு மனம் திரும்பலை, தாழ்மை நமக்குள்ளே வரலன்னா யாரை புறக்கணிச்சுக்கின்னு இருக்கிறோம்? கிறிஸ்துவ கிறிஸ்துவை புறக்கணிச்சுக்கின்னு இருக்கிறாங்க. அது போல வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூம் மக்கள் கிறிஸ்துவை புறக்கணித்ததுனால ஆண்டவர் இவங்களுக்கு வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்து சொல்கிறாரு. ஆதியாகமம் பத்தொம்போது ஒன்றுலேருந்து இருபத்தொம்போது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, சோதோமுக்கு நேரிடுகிற தண்டனை காட்டிலும் உங்களுக்கு அதிகம் என்று சொல்கிறார். அல்லேலூயா. பாருங்க, சோதோம் மக்களுக்கு நேரிடுகிற தண்டனை காட்டிலும் உங்களுக்கு என்னது அதிகம் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. சோதோமுடைய அக்கிரமத்தின் மிகுதினால சோதோம் கொமோரா பட்டணம் முற்றிலும் அழிக்கப்பட்டது. இதே கப்பர்நகூமில் செய்த ப அற்புதங்கள் அடையாளங்கள் சோதோம் கொமோரா பட்டணத்தில் செய்திருப்பேன்னா இன்னார் வரைக்கும் அது நிலைத்திருக்கும் என்று சொல்கிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த அளவுக்கு நம்மிடத்துல அதிகமாய் கொடுக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு கர்த்தர் அதிகமாக நம்ம இடத்துல என்ன பண்ணுறாரு, கேட்கிறவராக இருக்கிறார். அது இந்த கப்பர்நகூமை கர்த்தர் தம்முடைய ஊர் என்று சொன்னார். ஆனால் அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறார். தாழ்மைல்ல, மனம் திரும்பதில்லை. ஆனால் புறஜாதியாக இருக்கிற தீரு சீதோன்னு மனம் திரும்பி இருப்பாங்க, சாம்பலில் உட்கார்ந்து இருப்பாங்கன்னு சொல்கிறார். சோதோம் கொமோரா பட்டணம் அக்கிரமத்துக்கு பேர் போனதாக இருந்தாலும் அதுக்கு சோ கப்பர்நகூமில் செய்யப்பட்ட அற்புதம் அங்கே செய்திருந்தாங்கன்னா அது அழிக்கப்பட்டு இருக்காது, இன்னார் வரைக்கும் நிலைத்திருக்கும் என்று சொல்கிறார். அதனால் நியாயத்தீர்ப்புடைய நாட்களில் தேவ பிள்ளைகளே அதிகமான நியாய, அதை யார் இடத்துல அதிகம் கொடுக்கப்படுதோ அதிகமாக அவங்க இடத்துல கேட்பார். மனம் திரும்பலைன்னா நரகம் நிச்சயம் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, ஜெபிக்கலாம். கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வந்ததான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கான்ஃபரன்ஸ் லைனில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆலயத்துக்கு வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். யூடியூப்பில் கேட்குற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் கூட இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாம் துதிக்க நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் மூலமே கர்த்தரை பரிசுத்த நாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல வருமானம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.